நேருக்கு நேர் பேசுகிறார். இது உனக்கு போராட்ட காலம், இது உனக்கு போராட்ட காலம். இந்த போராட்ட காலத்துல நீ ஜெபித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். இந்த போராட்ட காலத்துல ஆண்டவரை தேடிக்கொண்டே இருக்கிறீர்கள். ஆனா ஆண்டவருக்கு முன்னாடி போய் இங்க ஜெபம் பண்ணலாம், பின்னாடி போய் இதை பண்ணலாம். ஆனா ஒரு பதிலும் உங்களுக்கு இல்ல, ஒரு அசைவும் உங்களுக்கு இல்ல, ஒரு முகத்தையும் நீங்க பார்க்கல. காரணம் என்னன்னா, போராட்டமான காலத்திலே ஆண்டவர் இருக்கிறாரா என்றால் கண்டிப்பாக இருக்கிறார். ஆனால் ஒளிந்திருக்கிறார். கர்த்தர் ஒளிந்திருக்கிறார். ஆண்டவர் ஒளிந்திருக்கிறதுனாலே பார்க்காதவராயில்லை. ஆண்டவர் ஒளிந்திருக்கிறதுனாலே உன்னை கைவிட்டதாக அர்த்தம் இல்லை. ஆண்டவர் ஒளிந்திருக்கிறதுனாலே உங்க ஜெபங்கள் கேட்கப்படவில்லை என்று அர்த்தமில்லை. ஒளிந்திருக்கிற ஆண்டவர் யோபுனுடைய வாழ்க்கையிலே திடீரென்று ஒரு நாள் முன்பாக தோன்றி அவனுடைய முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமையை ஆசீர்வதித்தது போல நான் நம்புகிறேன், உங்கள் போராட்ட காலம் முடிவிற்கு வரும். போராட்ட காலம் முடிவிற்கு வரும். அன்றைக்கு ஒளிந்திருக்கிற அந்த ஆண்டவரை நீங்கள் முகமுகமாய் பார்ப்பீர்கள், முகமுகமாய் பார்ப்பீர்கள். நம்புறவங்க கரங்களை மேல தட்டி ஆமென்.